இப்ப விஜய்க்கு சரியான கூட்டணி அமையாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இல்ல யாரு காரணம்? ஒருவேளை இவருக்கு சரியான கூட்டணி அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு முக்கிய கட்சிகளான திமுக, அதிமுக, பாஜக இவங்கெல்லாம் திட்டம் போட்டு இப்படி செய்யறாங்களா? இல்ல விஜயோட தவறான செயல்பாடுகளா?
சில சீட் நீங்க
விஜய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்றீங்களா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு சீட் கூட ஜெயிக்கிறது கஷ்டம் தான்.
ம்.
என்டிகேவோட அலைன்ஸ் சாத்தியமே கிடையாது. அந்த ஆப்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு.
க்ளோஸ்டு.
ஆமா, ஆனா இந்த இடத்துக்கு இப்ப தவெக தரப்பு இறங்கி வந்திருக்காங்க. இப்ப தவெக நேத்து மாதிரி ஸ்ட்ராங்கா இல்ல. ஃபர்ஸ்ட் ஒரு ஹைப் இருந்தது தாவேக்காவுக்கு. ஆனா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜயோட அந்த பாப்புலாரிட்டியும் சரியுது, விஜயால செயல்படவும் முடியல. இப்ப அந்த ஹைப்பும் இல்ல, கம்ப்ளீட்டா அரசியல் ரீதியா முடங்கி போயிருக்காரு.
ஆனா நான்
அப்ப விஜயை மட்டுமே நம்பி நம்ம இருக்க முடியாது, நமக்கு கூட வேற சக்திகளும் தேவை. விஜயோட கரங்களை பலப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கு.
ஓகே.
அப்படி சிலவங்க யோசிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குல்ல.
ம். அவங்க இந்த திட்டத்தை போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
போடலாம், இல்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் கிரவுண்ட.
ம். பொலிட்டிக்கல் செயல்பாடே இல்லைன்னாலும் இப்ப கூட விஜய்க்கு 30 to 40% vote bank இருக்கு அப்படின்னு கருத்து கணிப்புகள் வந்துகிட்டே இருக்கே.
என்னங்க சொல்றீங்க 30 to 40ன்னு? 50 to 60 இருக்குங்க.
அப்படியா? டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில சொன்னாங்க.
இது டைம்ஸ் ஆஃப் கோடம்பாக்கம்ல 50 to 60ன்னு சொன்னாங்க.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நெற்றிக்கண் வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு அண்ணன் திரு கேப்ரியல் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இன்னொரு கூட்டணியை பத்தி பார்க்கலாம். கூட்டணின்னு சொல்ல முடியாது, கூட்டணி அமைக்கிறதுக்கான முயற்சியை ஒருத்தர் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்து விஜய்க்கு இன்னும் அவரு விருப்பப்பட்ட மாதிரியான ஒரு கூட்டணி அமையவே இல்லை.
அவர் என்ன மாதிரி எதிர்பார்த்தாரு, என்ன விருப்பப்பட்டாரு?
அப்படியே திமுக கூட்டணியா மொத்தமா அள்ளிக்கிட்டு வந்துடலாம்னு எதிர்பார்த்தாரு, அது நடக்கவே இல்லை.
ஐயோ, ஏன் திமுகவே அள்ளிட்டு வந்துட வேண்டியதானே?
இப்ப கூட விஜயோட அப்பா எஸ்ஏசி சொல்லி இருக்கிறாரு, காங்கிரஸ் கட்சி தான் இழந்த அதிகாரத்தை மீண்டும் பெறணும் அப்படின்னா அவங்க விஜய் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்பவும் நம்புறாங்களா காங்கிரஸ் கட்சி வந்துரும் அப்படின்னு?
காங்கிரஸ் பார்ட்டி விட்ட இடத்தை திரும்ப பிடிக்கணும்னா வெளியே வந்து வேலை பார்க்கணும். இப்ப காங்கிரஸ் பார்ட்டி பாருங்க, இந்த 4 வருஷம் அவங்களோட அரசியல் செயல்பாடு என்ன?
ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா தளபதி அப்படின்ற அந்த எம்எல்ஏ காங்கிரஸ் பார்ட்டிய விமர்சனம் பண்ணி பேசிட்டாராம். அதுக்கு எதிராக அவரோட வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ண போறாங்களாம்.
ஆமா, காங்கிரஸ்.
யாரு? காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ் வந்து போராட போறாங்களாம். மக்கள் பிரச்சனைக்காக நீங்க போராடல, உங்க கட்சியை ஒருத்தர் அசிங்கப்படுத்திட்டாரா அதுக்காக நீங்க போராட போறீங்களா? அவ பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்க.
போராடுங்க, மொத்தமா எத்தனை பேர் இருப்பீங்க? அது ஒரு கேள்வி. சொல்லுங்க.
நான் இன்னொன்னு சொல்றேன், நார்மலா காங்கிரஸ் பார்ட்டி அந்த பார்ட்டியை நீங்க விமர்சிச்சாலும் கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
இப்ப ஏன் கண்டுக்கிறாங்கன்னா இது எலெக்ஷன் டைம், இல்லாட்டி திட்டினா திட்டிட்டு போன்னு போய்கிட்டே இருப்பாங்க.
Election time.
அப்பயுமே போராட மாட்டாங்க திட்டினாலும். சோ இங்கேயுமே திட்டினதுக்காகலாம் வந்து போராடல, எங்களுக்கு இப்ப சீட்ஸ் எல்லாம் வேணும், இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி நாங்க இன்னும் கொஞ்சம் அழுத்தம் போடுவோம் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க. சோ அப்ப காங்கிரஸ் பார்ட்டியை வளர்க்கணும்னா கொஞ்சம் வீடோட கதவை திறந்து அப்படியே கொஞ்சம் வெளியே வந்து மக்களெல்லாம் சந்திச்சு கொஞ்சம் மக்கள், ஆமா, மக்கள் பிரச்சனைகள் எல்லாம் கேட்டு இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்க கட்சியை வளர்க்கலாம்.
மக்கள் போராட்டத்துல கலந்துகிட்டு.
கடவுள் கொடுத்த ரெண்டு கை ரெண்டு கால் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஃபுல் ஒர்க்கை நம்ம போட்டோம்னா நம்ம கட்சியை வளர்க்கலாம்.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு விஜய் வருவாரு, அவர் முதல்ல ஏறி நம்ம சவாரி பண்ணலாம், கட்சியை வளர்க்கலாம்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காது.
ம்.
அப்படி அவங்க நினைக்கவும் மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இப்ப விஜய்க்கு சரியான கூட்டணி அமையாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இல்ல யாரு காரணம்? ஒரு பக்கம் காங்கிரஸோட கூட்டணியை எதிர்பார்த்தாரு, அதுவும் கை கூடல. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், அதன் பிறகு அதிமுகவோட சேர இருந்த இன்னும் சில கட்சிகளை கூட்டணிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தாரு, அதுவும் நடக்கல. டிடிவி தினகரன் அதிமுக கூட கூட்டணிக்கு போயிட்டாரு. ஏன் இப்படி நடக்குது? ஒருவேளை இவருக்கு சரியான கூட்டணி அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னு முக்கிய கட்சிகளான திமுக, அதிமுக, பாஜக இவங்கெல்லாம் திட்டம் போட்டு இப்படி செய்யறாங்களா? இல்ல விஜயோட தவறான செயல்பாடுகளா?
திமுகவுக்கு அப்படி திட்டம் போட வேண்டிய தேவையே கிடையாது.
தேவையே கிடையாது.
திமுகவை பொறுத்தளவுல விஜய் கூட சில கட்சிகள்லாம் சேர்ந்தா சந்தோஷம்தான்.
சந்தோஷம்.
இப்ப ராமதாஸ் அவர்கள் எங்கேயும் போக முடியாம இருக்காருல்ல, டிவி இந்த டிவிகேவோட சேர்ந்தா நல்லதுதான்.
ஆமா.
ஓபிஎஸும் அங்க சேர்ந்தா சந்தோஷம் தான் படுவாங்க திமுகவை பொறுத்தளவுல. இப்ப சிம்பிளான லாஜிக் தாங்க, யாரும் விஜய் மேல அழுத்தம் போட வேண்டிய அவசியமே இல்லை. விஜயோட எதுக்கு ஒருத்தவங்க போய் கூட்டணி வைக்கணும்? என்ன கிடைக்கும் அவங்களுக்கு?
ம்.
எதுக்கு சும்மா போய் விஜயோட போய் நான் கூட்டணி வைக்கணும்? இப்ப இருக்காங்க பிஎம்கேவே இருக்காங்க, அன்புமணி இருக்காரு, ஏன் விஜயோட போய் கூட்டணி வைக்கணும்? அவருக்கு என்ன லாபம் இருக்கு அதுல?
ம். என்ன விஜய் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க.
கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, ஆனா அது எதுக்கு அது அன்புமணி அவர்கள் எதுக்கு அதை நம்பணும்?
ம்.
அன்புமணி அவர்கள் டிவிகேவோட கூட்டணி வச்சு ரைட்டு ஒரு 4% எக்ஸ்ட்ரா ஓட்டு வருதுன்னு வச்சுப்போம், உங்களுக்கு 0 எம்எல்ஏஸ் கிடைப்பாங்க, உங்களுக்கு அதனால ஒரு பயனுமே இல்லையே.
ம்.
ஆனா நீங்க அதிமுகவோட போனீங்கன்னா ஜெயிப்பீங்களா சில சீட்ஸ். நீங்க
விஜய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்றீங்களா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு சீட் கூட ஜெயிக்கிறது கஷ்டம் தான்.
ம்.
நீங்க 8% ஓட்டு ntk வாங்கினாங்க, எத்தனை சீட் ஜெயிச்சாங்க?
எதுவும் இல்ல. ம்.
8% ஓட்டு வாங்கினாலே ஒரு சீட்டும் ஜெயிக்க முடியல. அது எண்ணிக்கையில பெரிய நம்பர் தான், சாதாரண நம்பர் கிடையாது. ஆனா அலையன்ஸ் இல்லாம தனியா போனா ஜெயிக்க முடியாது. அப்ப சீட்ஸா கன்வெர்ட் ஆகணும்னா கொஞ்சம் ஓட்ஸ் அதிகமா தேவை. இப்ப பிஎம்கேவுக்குலாம் பாத்தீங்கன்னா ஓட் பர்சன்டேஜ் கம்மியா இருந்தாலும் சில பாக்கெட்ஸ்ல கான்சென்ட்ரேட்டடா இருக்கும்.
ஆமா.
அப்ப அவங்க சீட்டை அதை கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. விஜய்க்கு அப்படி கிடையாது. விஜய் வந்து சாதி கட்சியோ மதம் சார்ந்த கட்சியோ கிடையாது. tvk அது ஒரு நடிகர் சார்ந்த கட்சி, நடிகரை மையமா வச்சு அரசியல் பண்ணக்கூடிய கட்சி. ஸோ அவரோட ஃபேன்ஸ் எல்லா இடத்துலயும் பரவிதான் இருப்பாங்க. அப்ப நீங்க போக்கஸ்டா இந்தந்த பகுதியில ஜெயிப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. அப்ப விஜய் ஜெயிக்கணும்னா குறைந்தபட்சம் 20% ஓட்ஸ் இருந்தாதான் சில பகுதிகளில் அது சீட்ஸா கன்வெர்ட் ஆகும்.
ம்.
5ல இருந்து 10% ஓட்லாம் வச்சுக்கிட்டு நீங்க சீட்ஸா கன்வெர்ட் பண்ணவே முடியாது.
மேபி இப்ப ntk நினைச்சாங்கன்னா சில தொகுதிகளை ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணா இந்த எலெக்ஷன்ல சீட்ஸா கன்வெர்ட் பண்ண முடியும். அது காரணம் அவங்க பல ஆண்டுகள் களத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுதான் tvkக்கும் அப்ளை ஆகும். நீங்க இந்த எலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் கண்டெஸ்ட் பண்ணணும், உங்களோட ஓட் ஷேரை ப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் இங்கெங்கெல்லாம் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு ஐடென்டிஃபை பண்ணி அங்கெல்லாம் நீங்க ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணணும். அப்ப மேபி கன்வர்ஷன் இருக்கும். அதுக்கு நாட்கள் இருக்கு. இப்போ உங்களுக்கு கன்வர்ஷன் இருக்காது. அப்ப யார் உங்களோட வந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவா?
ம். ஆனா களத்துல எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு இருக்கு, 40% ஓட்டு இருக்கு, 2 கோடி ரேஷன் அட்டையில 1 கோடி ஓட்டு வந்தாலே போதும் அப்படின்னு எல்லாம் ரொம்ப நம்பிக்கையா பேசுறாங்களே, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏன் வீட்டுல ரேஷன் கார்டு இருக்குதான் செய்யும், அதுக்குன்னு இவங்களுக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா?
ம்.
வீட்டுல ரேஷன் கார்டு இருக்கிறதுக்கும் இவங்களுக்கு ஓட்டா வர்றதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு?
இல்ல, இந்த மாதிரி அவரு தனித்து விடப்படுவதற்கு யார் காரணம்? அதை தான் நான் கேட்கிறேன். இந்த கட்சிகள் இப்படி செய்தான்னு கேட்டா அது இல்ல அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. அப்ப இவருடைய செயல்பாடு தான் காரணமா?
அவருதாங்க காரணம். அவர் கட்சிக்கு அந்த ஸ்ட்ரென்த் இல்லைங்க.
ம்.
அந்த கட்சியால இது ஒரு சதி எதுவுமே கிடையாது, இலுமினாட்டியோட வேலை தான், அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
<laughs>
இது விஜயோட கட்சியோட பலம் சம்பந்தப்பட்ட வேலை விஷயம்.
ம்.
அது விஜயோட கட்சிக்கு பலம் இருந்தா கூட்டணி வருவாங்க எல்லாம். இப்ப அதிமுக கிட்ட எதுக்கு போறாங்க? இல்ல எனக்கு இபிஎஸ் பிடிக்கும், அதிமுக கட்சி, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த கட்சியோட கூட்டணி வச்சா எனக்கு சீட்ஸ் கிடைக்கும், வின்னிங் சீட்ஸ் கிடைக்கும். திமுகவுக்கும் அதே தான். விஜய்க்கு அது இல்ல.
ஓகே.
வின்னிங் சீட்ஸை டெலிவர் பண்ண முடியாது விஜயால. அப்ப எதுக்கு நான் விஜயோட போய் கூட்டணி வைக்கணும்?
ம். சோ தனித்து விடப்பட்டு இருக்கின்ற விஜய்க்கு இப்ப இருக்கிற ஒரே ஆப்ஷன் அப்படின்னு ஒரு கூட்டணி கணக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா தேமுதிக, பாமக ராமதாஸோட அணி. அதன் பிறகு அவர் வந்து அண்ணன் seeman கிட்டையும் கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்துறதா செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு கடந்த 2 நாட்களாக. இது சாத்தியமா? சாத்தியம் இல்ல ஒரு கட்சிக்காரனா நான் சொல்றேன். ஆனா உங்களுடைய பார்வை என்ன?
இப்ப விஜய் தனித்து விடப்பட்டிருக்காருன்னு சொன்னீங்கல்ல, அவரோட யாரு சேருவாங்கன்னா விஜய் போலவே தனித்து விடப்பட்டவர்கள் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ஓகே.
இப்ப மேபி சில பேருக்கு வேற எந்த ஆப்ஷனுமே இல்லைன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்ப மேபி விஜய் ஒரு ஆப்ஷனா மேபி அவங்க பார்க்கலாம்.
ம்.
ஸோ அதனால தனித்து விடப்பட்ட ஒரு வழி இல்லாம அங்க போகலாம். NTKவோட அலைன்ஸ் சாத்தியமே கிடையாது. அந்த ஆப்ஷன் வந்து முடிஞ்சிருச்சு.
க்ளோஸ்டு.
ஆமா. ஆனா இந்த இடத்துக்கு இப்ப தவெக தரப்பு இறங்கி வந்திருக்காங்க. இப்ப ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்கன்னா ஏதோ ஒரு டெஸ்பிரேஷன்ல இருக்காங்கன்னு தான் நம்ம அதை பார்க்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா ஏதோ ஒரு முயற்சி நடக்குது, தவெக சைட்ல இருந்து நடக்குதா, ஏதோ ஒரு சைட்ல இருந்து நடக்குது. ஒரு நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்றாங்க, அலைன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தூது போயிருக்காங்க.
ஒருவேளை நூல் விட்டு பாக்குறாங்களா?
ஆமா, ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ணி பாக்குறாங்க, டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க கிரவுண்ட. ஆனா இது கை கொடுக்காது.
ம்.
இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கான தேவை ஏன் வருது? இந்த அலைன்ஸ் ஃபார்ம் ஆனா யாருக்கு நல்லது?
யாருக்குமே நல்லது இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
இல்ல இல்ல இல்ல, தவெக யார் ஓட்டு வச்சிருக்காங்க? யார் ஓட்டு உடைக்க போறாங்க?
ஆன்டி டிஎம்கே ஓட்டை தான் உடைக்க போறாங்க.
ntk யார் ஓட்டு வச்சிருக்காங்க?
ஆன்டி டிஎம்கே ஓட்டை தான் வச்சிருக்கிறாங்க.
சோ இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆனா சில பேருக்கு இதுல லாபம் இருக்கு.
ம்.
அதிமுகவுக்கு லாபம் இல்லை, ஆனா சில பேருக்கு லாபம் இருக்கு அந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆகுறதுல. சோ இப்ப தவெக நேத்து மாதிரி ஸ்ட்ராங்கா இல்ல. ஃபர்ஸ்ட் ஒரு ஹைப் இருந்தது தவெகவுக்கு. ஆனா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜயோட அந்த பாப்புலாரிட்டியும் சரியுது, விஜயால செயல்படவும் முடியல, இப்ப அந்த ஹைப்பும் இல்ல, கம்ப்ளீட்டா அரசியல் ரீதியா முடங்கி போயிருக்காரு.
ஆனா நான்
அப்ப விஜயை மட்டுமே நம்பி நம்ம இருக்க முடியாது, நமக்கு கூட வேற சக்திகளும் தேவை, விஜயோட கரங்களை பலப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கு.
ஓகே.
அப்படி சிலவங்க யோசிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குல்ல.
ம். அவங்க இந்த திட்டத்தை போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
போடலாம், இல்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் கிரவுண்ட.
ம். ஓகே.
அரசியல்னு வரும்போது எனக்கு தெரியும் நிறைய முயற்சிகள் நடக்கும். ஒரு 40 கட்சி இருக்குன்னா இங்க அங்கன்னு எல்லா ஆப்ஷனையும் டெஸ்ட் பண்ணுவாங்க.
Yes yes.
இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும், அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும். இந்த முயற்சிகள் நடக்கிறதாலேயே கூட்டணி உருவாயிரும்னு கிடையாது. அதுவும் கட்சி தலைமைகள் அந்த முயற்சி எடுக்கிறாங்கன்னு கிடையாது, தேர்ட் பார்ட்டியும் எடுப்பாங்க அதெல்லாம்.
ஓகே. ம்.
சோ அதனால ஆனா இங்க நடக்குதுன்னா இந்த கூட்டணியால யாருக்கு லாபம் வரும்? விஜய் வந்து நாளைக்கு என்டிகேவோட, ராமதாஸ் அவர்களோட, ஓபிஎஸ் ஓட ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாருன்னு வச்சுப்போம். அதனால யாருக்கு லாபம்?
ம்.
அதனால மேபி அவங்க கூட முயற்சி எடுக்கலாம்.
ம். If in case வாய்ப்பு இல்லை, எனக்கும் தெரியும், இருந்தாலும் கேட்கிறேன். ஒருவேளை நாம் தமிழர் கட்சி ஒத்துக்குச்சு அப்படின்னா அந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணியா இருக்கும்? அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாச்சும் பலனை கொடுக்குமா?
அந்த கூட்டணியால நம்ம பேசின மாதிரியே ஒரு அலையன்ஸுக்கு லாபம் இருக்கு.
ம்.
அப்படி நிஜமாவே உருவாச்சுன்னா அவங்களுக்கு நல்லதுதான்.
ம். அவங்களுக்கு நல்லது. ஆனா இந்த கூட்டணிக்குள்ள வர நாம் தமிழர் கட்சிக்கு லாபம் இருக்கா?
என்டிகேவுக்கு அங்கிருந்து வீழ்ச்சி ஆரம்பிக்கும்.
ம்.
இப்ப என்டிகேவை பொறுத்தளவுல இன்னைக்கு வரைக்கும் ஏன் க்ரோ ஆயிட்டு இருக்காங்க? கூட்டணி ஃபார்ம் பண்ணல, ஐடியாலஜியை காம்ப்ரமைஸ் பண்ணல.
தனித்துவமா இருக்கிறாங்க. ஆமா.
இப்ப நிறைய கட்சிகள் தமிழ்நாட்டுல இருக்கு, எல்லா கட்சிகளுமே மேல இருந்து கீழே தான் விழுந்திருக்காங்க. ntk மட்டும் கீழே இருந்து மேலே ஏறி போயிருக்காங்க. என்டிகேக்கும் அவங்களுக்குள்ள ஒரே வித்தியாசம் என்ன? அவங்க எல்லாம் காம்ப்ரமைஸ் ஆயிருக்காங்க, ntk காம்ப்ரமைஸ் ஆகல. கொள்கை கோட்பாடு படிதான் போவோம், நாங்க கூட்டணி எல்லாம் வைக்க மாட்டோம், கொள்கை கூட்டணிக்கு வேணா தயாரா இருக்கும். இன்னொரு தமிழ் தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கலாம், ஆனா திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்க முடியாது. அதுல இருந்து வழி தவறி போய் tvk மாதிரியான ஒரு கட்சியோட கூட்டணி வச்சா அது கொள்கை கூட்டணியா இருக்காது, அது பெரிய ஒரு சரிவை தான் ஏற்படுத்தும்.
ம்.
ஏன்னா இப்ப tvk மாதிரியான ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறது மிகப்பெரிய ஆபத்து.
ஓகே.
ஜென்ரலான கமர்ஷியல் பார்ட்டியை கூட நீங்க கணிச்சிடலாம், அவங்க பணத்துக்காக என்ன பண்ணுவாங்க அதெல்லாம் நமக்கு தெரியும், அதை பேஸ் பண்ணி நீங்க கனெக்ட் பண்ணிடலாம். ஆனா இப்ப கரூர் சம்பவம் மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க கணிக்கவே முடியாது.
எஸ்.
ஆனா அதை அதாவது தாவேக்காரங்க பண்ணிருக்காங்க. நாளைக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்தா என்டிகேக்கும் அது பொறுப்பு இருக்கு, கேட்பாங்கல்ல நாளைக்கு.
ஆமா. பதில் சொல்லணும்.
ஆமா, நீங்க தான் என்டிகேவும் சேர்ந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அதுக்கு. நாளைக்கு பாஜகவோட தவெக போய் சேர்ந்தா அதுக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும்.
ம்.
நாளைக்கு திமுகவோட போய் தவெக சேர்ந்தா அதுக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லவே முடியாது. அவங்களுக்கு என்ன கொள்கை கோட்பாடு இருக்கு?
ஒண்ணும் கிடையாது.
அவங்க நாளைக்கு எங்க வேணாலும் போய் என்ன வேணாலும் பண்ணலாம். அப்ப இது பெரிய ரிஸ்க். ஒரு கூட்டணி அதனால நம்ம ஃபார்ம் பண்றோம்னா அது பிரின்சிபிள்டு அலைன்ஸா இருக்கணும்,
ஓகே. கண்டிப்பா.
கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டணியா இருக்கணும். அது இல்லாம நான் திமுக வீழ்த்த போறேன், இதை பண்ண போறேன், அதை பண்ண போறேன்னு யாரோடையாவது சேர்ந்தீங்கன்னா அவங்க நம்மளை குழியில தள்ளிடுவாங்க.
ம்.
அது கமர்ஷியல் பார்ட்டிக்கு பிரச்சனை இருக்காது. அவங்க ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க, அடுத்த தடவை மாத்தி வேற ஏதாவது பேசுவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா மாற்றத்தை கொண்டு வரணும், நாங்க வளர்ந்துகிட்டே இருக்கோம், வளரக்கூடிய கட்சினா சிக்கல் ஏற்படும். ஸோ என்னோட நம்பிக்கை என்னன்னா ntk அதை 100% பண்ண மாட்டாங்க. ntk அந்த சைட் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இவ்வளோ நாளா கூட்டணியே வைக்காம கஷ்டப்பட்டு நிறைய இழப்புகளை ஃபேஸ் பண்ணி ஒரு பாதையில போய்கிட்டு விஜய் மாதிரியான ஒரு ஆள் கூட போய் அதை ஃபுல்லா தூக்கி போட ntk தலைமை விரும்ப மாட்டாங்க.
டெஸ்ட்ராய் பண்ணிக்க விரும்ப மாட்டாங்க.
பட் வச்சா அந்த சினாரியோ நீங்க கேட்கறதுனால நான் சொல்றேன், இன்கேஸ் நடந்தா அது பெரிய பின்னடைவா தான் இருக்கும்.
ம். சரி. இப்ப இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா தான் வந்து விஜய் கூட இருந்துகிட்டு அவரை எந்த ஒரு உருப்படியான கூட்டணியும் அமைக்க விடாம பாத்துக்கிறாரு. அவர் வந்து இது வந்து கற்பனையா தான் இருக்கு, இருந்தாலும் இப்படி ஒரு பேச்சு வந்துருச்சு, அதனால கேக்குறேன்.
அவர் ரஸ்புட்டின் மாதிரி அவரை டீல் பண்றீங்க.
அவர் வந்து சபரீசனோட கையாளா இருந்துகிட்டு விஜய இப்படி எல்லாம் பண்றாரு அப்படிங்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ரைட்டு தாங்க, அதெல்லாம் ஓகே.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஆதவ் அர்ஜுனாவோட தேவையே இல்லை.
ம். இல்ல, அந்த கட்சியே வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட நம்பி தானே இயங்குது.
அவர் எதுவுமே செய்ய வேண்டியது இல்லை.
அப்புறம் எப்படி அவருடைய தேவை இல்லைன்னு சொல்ல முடியும்?
நான் என்ன சொல்றேன், ஆதவ் அர்ஜுனா எதுவுமே செய்ய தேவை இல்லை.
விஜயே கெட்டு போயிருவாருங்கிறீங்களா?
அந்த கட்சியோட எப்படியும் யாரும் கூட்டணி வைக்க மாட்டாங்க.
ம்.
நான் சொன்ன மாதிரி அந்த கட்சிக்கு ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணக்கூடிய பலம் இல்லை.
ம்.
நீங்க வேற ஒரு கூட்டணியில போய் சேரலாம். அதிமுக உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, நீங்க இபிஎஸ் ஓட தலைமையை ஏத்துக்கிட்டு அந்த கூட்டணியில போய் சேரலாம், அதுக்கு நீங்க ரெடியா இல்ல. உங்க தலைமையை ஏத்து உங்க கூட கூட்டணிக்கு வர்றதுக்கு ஆட்கள் கிடையாதுங்க. அதான் என்னோட பாயிண்ட். சோ அந்த வேலையை ஆதவ் அர்ஜுனா செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த கட்சிக்கே ஸ்ட்ரென்த் கிடையாது அதுக்கு.
ம்.
அதே மாதிரி இப்ப சில கட்சிகளுக்கு வேற வழியே இல்லாம இருப்பாங்கல்ல, அவங்க நேச்சுரலாவே அவங்க கூட வந்து சேர்ந்துருவாங்க.
ஓகே. கடைசி நேரத்துல நடக்கும்.
ஆமா, அதுக்கு விஜயோ ஆதவ அர்ஜுனாவோ முயற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவங்களா வந்து சேர்ந்துருவாங்க. சோ அதனால நீங்க ஃப்ரீயா இருந்தாலே போதும், நடக்கிறது நடக்கும்.
ஓகே. ம். ஓகே. சரி, இந்த தேர்தல் விஜய்க்கு எப்படிதான் அமையும்? ஏன்னா அவர் எதிர்பார்த்த மாதிரி களத்துல எதுவுமே நடக்கல. தேர்தல் நெருங்க நெருங்க அவருடைய நெருக்கடிகளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் படம் ரிலீஸ் ஆகல, ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை. இப்படிப்பட்ட சூழல்ல அவரால கேம்பெயினை ஒழுங்கா பண்ண முடியுமா?
கேம்பெயின் 100% ஒழுங்கா பண்ண முடியாது.
ம்.
எப்ப கரூர்ல அவருக்கு பிரச்சனை ஆச்சோ அப்பவே அவரோட அரசியல் செயல்பாடுகள் 90% முடங்கிருச்சு.
முடங்கிருச்சு.
அவரால் ரோட் ஷோ பண்ண முடியாது.
ம்.
ரோட் ஷோ தான் அவரோட ஸ்ட்ரென்த்தே. ரோட் ஷோ ஒண்ணு ஈஸி, சீப், அது பெரிய செலவு கிடையாது.
ம். ஆமா.
ரெண்டாவது நிறைய மக்களை நீங்க ரீச் பண்ணலாம்.
கண்டிப்பா.
மூணாவது அது பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணும். ஏன்னா விஜயோட ரசிகர்களை பொறுத்தளவுல தலைவருக்கு மாஸ் பாத்தீங்களா, தலைவருக்கு எவ்வளவு ஆயிரக்கணக்கான கூட்டம் வந்தது பாத்தீங்களா, ஐயோ தெரு ஃபுல்லா அடைச்சிருச்சுங்க, ஃபுல்லா ஊர் ஃபுல்லா டிராபிக் தாங்க, இதுதான்.
ஈவன் அதை வச்சுதான் அவர் தன்னுடைய பலத்தையே வந்து மத்தவங்களுக்கு காட்டினாரு, டிமாண்ட் அதிகரிக்கிறதுக்கு.
ஆமா, சோ ஆமா, விஜயோட ஸ்ட்ரென்த்தே அதுதான். விஜயோட ரசிகர்களோட விருப்பமும் அதுதான். இப்ப விஜய் ஒரு இண்டோர் அரங்குல அவர் பேசுறாருன்னு வச்சுப்போமே, ஒரு ஹால்ல பேசுறாருன்னு வச்சுப்போமே, அதுல அந்த பழைய எஃபெக்டே இருக்காது. வெளியில பேசுற அந்த எஃபெக்டே இருக்காது. ரோட் ஷோனா அப்படி இல்ல, காலையில இருந்து லைவை போடுவாங்க, அவர் 6 மணிக்கு அங்க போய் நிப்பாரு, அது வரைக்கும் லைவ் போகும். லைவ் ஓட ஓட அங்க கூட்டம் சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த பார்த்துட்டு பார்த்துட்டு அங்க போவாங்க.
எஸ் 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 எஸ். ஆமா.
அப்புறம் 6 மணிக்கு அவர் பேசி முடிச்சோடனையும் 7-8 மணிக்கு நம்ம ஆளுங்க உட்காந்து டிபேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. விஜய்க்கு 80% ஓட்டு இருக்கா, 95% ஓட்டு இருக்கான்னு நம்ம ஆளுங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs> அவர் இப்படி பேசினாரே, அதனுடைய உள் அர்த்தம் என்ன?
ஆமா, அவங்க அவருக்கு ஒரு ஓட்டு கிடையாது, அதுக்குள்ள விஜய் இவர் ஓட்டு உடைப்பாரா, விஜய் அவர் ஓட்டு உடைப்பாரா, விஜயால இது வருமா அது வருமான்னு பேசிட்டு இருப்பாங்க. சோ இது ஒரு ஹொலிஸ்டிக் பேக்கேஜ். வாரத்துக்கு ஒரு நாள் நீங்க வெளில வரீங்க, வந்தீங்கன்னா ஒரு 2-3 நாள் நீங்க பேசு பொருளா இருப்பீங்க. அவர் வெளியே வர அன்னைக்கு முழு நாளும் நீங்க பேசு பொருளா இருப்பீங்க. ஆனா இப்ப என்ன ஆயிருச்சு, கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க ரோட் ஷோ பண்ண முடியாதுன்னு ஆயிப்போச்சு. அப்ப அதுவே உங்களுக்கு 90% உங்களுக்கு அரசியல் செயல்பாடுகள் ஸ்டாப். அதுக்கப்புறம் ஜனநாயகன் படம் உங்களோட பிரச்சாரம் தான். அது தேர்தலுக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு நீங்க அதை பயன்படுத்துறீங்க. அதனாலதான் தேர்தலோட சேர்ந்து அதை வெளியிடுறீங்க. விஜயோட ஹைப்பை ஏத்துறதுக்காக தான் அதை பண்றீங்க. அங்க கேட்ட போட்டாங்க, ஜனநாயகனும் ரிலீஸ் ஆகல. அது பெரிய மன உளைச்சலையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் ஒரு நடிகருக்கு.
கண்டிப்பா.
விஜயோட படம்ன்றது ஒண்ணு ரிலீஸ் ஆகுதுன்னா வருஷத்துக்கு 1 இல்லைன்னா மேக்சிமம் 2 தான் வரும். அது அப்போ ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அதுக்கு பிரச்சனை இப்ப அங்க இருக்கு. மூணாவது சிபிஐ விசாரணையும் போயிட்டு இருக்கு. ஸோ அப்ப வேற சில அழுத்தங்களையும் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க, வேற பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ஸையும் ஃபேஸ் பண்ணுவீங்க.
ம். ஆனா அவரை கேட்டா அழுத்தங்களுக்கெல்லாம் பயப்படுற ஆளா நானு, இந்த மூஞ்ச பார்த்தா அப்படியே தெரியுது அப்படின்னு எல்லாம் பேசுறாரு.
அவரோட
இப்பவும் ரொம்ப எனர்ஜியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது
இல்ல, அவரோட மூஞ்ச பார்த்து எனக்கு கனெக்ட் பண்ண முடியாது அவர் அழுத்தத்துக்கு பயப்படுற ஆளா இல்லையான்னு. ஆனா அவரோட செயல்பாடுகளை பார்த்து நான் கனெக்ட் பண்ணுவேன்.
செயல்பாடுகளை வச்சு.
37 நாள் வெளில வரல.
கரெக்ட்.
அதே மாதிரி கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் வெளியே வரல.
பாஜகன்னு வாயை திறந்து பேசல.
ஆமா, சோ அதனால பயப்படக்கூடிய ஆள் தான். நம்மளும் பயப்படக்கூடிய ஆட்கள் எல்லாம் மனிதர்கள் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் விஜயும் மனிதர் தானே.
அதனால பயப்படலாம் செய்வார். 37 நாள் அவர் வெளியவும் வரல. ஸோ அதனால கண்டிப்பா இது சிக்கல் தான்.
ம்.
இந்த சிக்கல்கள்லாம் இருக்கும்போது இப்ப விஜய் வந்து விஜயோட பொலிட்டிக்கல் அந்த நகர்வுகள் பெரிய லெவல்ல முடக்கப்பட்டிருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ஆனா பொலிட்டிக்கல் செயல்பாடே இல்லைன்னாலும் இப்ப கூட விஜய்க்கு 30 to 40% vote bank இருக்கு அப்படின்னு கருத்து கணிப்புகள் வந்துகிட்டே இருக்கே.
என்னங்க சொல்றீங்க 30 to 40ன்னு? 50 to 60 இருக்குங்க.
அப்படியா? டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில சொன்னாங்க.
இது டைம்ஸ் ஆஃப் கோடம்பாக்கம்ல 50 to 60ன்னு சொன்னாங்க.
இன்னமும் இந்த போலி கருத்து கணிப்பு வெளியிடுறத அவங்க நிறுத்தவே இல்லை.
இந்த கருத்து கணிப்புகள்ன்றது இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு பிசினஸா மாறிடுச்சு.
எஸ்,
இன்னைக்கு என்ன ஆயிருச்சுன்னா, டிவி சேனல்ஸ் நிறைய இருக்காங்க. டிவி சேனல்ஸ் நிறைய இருக்கும்போது என்ன ஆகுது, அவங்களுக்கு போடுறதுக்கு 24 ஹவர்ஸ் நியூஸ் இல்லை.
கண்டென்ட் இல்ல.
ஸோ இப்போ இந்த கருத்து கணிப்புகள் நடத்துறதுக்கான நிறுவனங்கள் நிறைய பேர் வராங்க. இந்த கருத்து கணிப்பு அந்த கருத்து கணிப்புன்னு சொல்லி எடுத்துக்கிட்டே இருக்கிறது. இப்ப கருத்து கணிப்புகளை ஒரு அரசியல் கட்சி 1 இயருக்கு முன்னாடியோ 6 மந்த்ஸ்க்கு முன்னாடியோ எடுக்கிறாங்கன்னா அதுல ஒரு யூஸ் இருக்கு. ரைட், நான் எங்கெல்லாம் வீக்கா இருக்கேன், எங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கேன்றதை அவங்க அசஸ் பண்ணுவாங்க. ஆனா பொதுமக்களுக்கு எதுக்கு 1 இயருக்கு முன்னாடியே தெரியணும் கருத்து கணிப்பு முடிவுகள்லாம்? எதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே தெரியணும்?
ம்.
அதுக்கான எந்த யூஸுமே கிடையாது. ரெண்டாவது, இன்னைக்கு ஒரு 10 நிறுவனங்கள் கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. ஒருத்தர் இந்த கட்சி ஜெயிக்குன்றாரு, இன்னொருத்தர் இந்த கட்சி தோக்குன்றாரு. இப்ப நான் என்ன முடிவுக்கு வர்றது? ஒருத்தன் ஜெயிக்குன்றான், இன்னொருத்தன் தோக்குன்றான். அப்ப ஜெயிச்சாதான் எனக்கு தெரியும். அப்ப பெஸ்ட் ஆப்ஷன் ரிசல்ட் வரைக்கும் நான் வெயிட் பண்றதா எனக்கு பெஸ்ட் ஆப்ஷன். அதை விட்டுட்டு நான் இந்த 10 கருத்து கணிப்பையும் ஃபாலோ பண்ணிட்டு இது உண்மையா அது உண்மையா டிபேட் பண்ணேன்னா நான் முட்டாளாயிருவேன், டைம் தான் வேஸ்ட் ஆகும், நான் கரெக்டான கன்க்ளூஷனுக்கு வரவே முடியாது. அதுக்கு பேசாம வெயிட் பண்ணி நான் அதையே பார்த்துட்டு போயிடலாம். இப்ப இன்னொரு மோசமான சுச்சுவேஷன் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு 10-15 டிவி இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு 150 யூடியூப் சேனல்ஸும் சேர்ந்து வந்துட்டாங்க.
ம்.
அப்ப என்ன ஆகுது, கண்டென்ட்டுக்கான பஞ்சம் இன்னும் அதிகரிக்குது.
ஓகே.
அப்ப வரவன் போறவன் எல்லாம் கருத்து கணிப்பு நடத்துறேன்னு எதையாவது சொல்றது. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நான் இப்ப தமிழ் தடம் கருத்து கணிப்புன்னு நான் ஒண்ணு டேட்டா போடுறேன்னா இதுதான் என் கருத்து கணிப்பு முடிவுகள். யார் என்ன கேள்வி கேட்க போறா?
எஸ். யாருக்கிட்ட போய் எடுத்தீங்க?
சோ ஆமா, என்ன கேட்க போறாங்க?
எவ்வளவு சாம்பிள் ரேட்டு?
எனக்கு தெரியும், நான் கருத்து கணிப்பு நடத்தியிருக்கேன், அது எவ்வளவு டஃப்பான ஒர்க்னு எனக்கு தெரியும். நாங்கெல்லாம் பயங்கர எஃபோர்ட் போட்டு அதை பண்ணுவோம். ஏன்னா அதை வந்து ஒரு சோசியல் ஸ்டடியா நான் அதை பார்த்தேன், ஒரு கிரவுண்டை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு தளமா நான் பார்த்தேன். அதனால என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, மக்களோட ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்கு, எதை பேஸ் பண்ணி ஓட் பண்றாங்கன்றதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்றது நிறைய எஃபோர்ட் போடுவோம். ஸோ அதனால ஒரு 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 தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 7-8 பேர் சாம்பிள் எடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி பிடிப்போம், கரெக்டா எடுக்கிறாங்களா? ஏன்னா நிறைய தவறுகள் நடக்கும் கிரவுண்ட்ல.
Yes yes
சொல்லுவாங்க நான் சாம்பிள் எடுத்துட்டு இருக்கேன்பாங்க, மரத்துக்கடியில உட்காந்து அவங்களே டிக் பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நடக்கும், நான் விளையாட்டுக்கு சொல்லல, இதெல்லாம் நடக்கும். ஸோ அப்ப அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணணும். அது டஃப்பான ஒர்க்கு. நீங்க ஃபாலோ பண்ணி கரெக்டா எடுத்தா கூட நம்ம எதிர்பார்க்குற மாதிரி சாம்பிள்ஸ் வராது. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆட்கள் அங்க போய் சாம்பிள்ஸ் எடுப்பாங்கல்ல, அவங்க சில பேர்ட்ட இருந்து ஈஸியா சாம்பிள் வாங்கிடலாம்.
yes.
இப்ப உதாரணத்துக்கு ஒரு யூஸ்வலா அந்த மத்தியானம் ஈவினிங் டைம் தான் அவங்க போவாங்க. ஒரு 10 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு 5 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த டைம்ல ஆண்கள் வீட்டுல பெருசா இருக்க மாட்டாங்க. அப்ப மோஸ்ட்லி பார்த்தோம்னா வயசானவங்க கிட்ட இருந்து வாங்குறது ஈஸி. அவங்க பெருசா கேள்விலாம் கேட்க மாட்டாங்க. அப்படியாப்பா ஏடிஎம்கே இல்ல டிஎம்கே சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா நீங்க சில நேரங்கள்ல இந்த 30-40 இயர்ஸ் ஆட்கள்ட்ட எல்லாம் போய் மாட்டீங்கன்னா நிறைய கேள்வி கேட்பாங்க அவங்க. அதுல அங்கெல்லாம் போக மாட்டாங்க. அதனால சோ அப்ப உங்க சாம்பிள் பேலன்ஸ்டா இருக்காது. யார்கிட்ட இருந்து ஈஸியா வாங்கலாமோ அவங்ககிட்ட இருந்து நிறைய வாங்குவீங்க. சின்ன பசங்க 18-20 வயசு பசங்கிட்ட இருந்து ஈஸியா நீங்க வாங்கிடலாம், அவங்ககிட்ட இருந்து நிறைய பேர் வாங்குவீங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய தவறுகள் அங்க நடக்கும். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு கருத்து கணிப்பு நடத்தி இந்த ரிசல்ட் எல்லாம் கொண்டு வரது கஷ்டம். அது மக்களுக்கு தேவையும் கிடையாது. அரசியல்வாதிக்கு இந்த கஷ்டங்கள்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இப்படிலாம் கஷ்டப்பட்டாதான் அவனுக்கு கிரவுண்ட் நிலவரம் என்னன்னு தெரியும். ஸோ அரசியல்வாதிகள் இதை பண்ணலாம், பொதுமக்களுக்கு இது தேவையே கிடையாது.
கரெக்ட்.
ஆனா இதை வச்சு தேவையில்லாம இன்னைக்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
மக்களை குழப்பிட்டும் இருக்கிறாங்க.
கொஞ்சமும் ஆமா, கொஞ்சம் கூட பேசிக் எத்திக்ஸே இல்லாம கருத்து கணிப்புன்ற அந்த டூலை யூஸ் பண்ணி என்னெல்லாமோ பண்றாங்க.
ம்.
இந்த அநியாயங்கள்லாம் நடக்குதுன்னா என்டிடிவி எல்லாம் இப்ப கருத்து கணிப்பே பண்ணல. கடைசியில பிரணவ் ராயெல்லாம் அவரு தான் அதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சது.
எஸ்.
இவங்க அடிக்கிற கூத்தெல்லாம் பார்த்து இவங்களோட நம்ம போட்டிலாம் போட முடியாது, நம்ம போயிருவோம் கடைசி சாத்திட்டுன்னு போயிட்டாரு. இவங்க உட்காந்து என்னெல்லாமோ பேசிட்டு இருக்காங்க. அதுவும் 2024 அநியாயம் பண்ணாங்க. அது கருத்து கணிப்பே கிடையாது அந்த லோக்சபா எலெக்ஷன் எல்லாம்.
ம்.
அதெல்லாம் ஃபுல்லா கருத்து திணிப்பு தான்,
கரெக்ட். இவங்களே மக்கள் மத்தியில ஒரு மேனிபுலேட்டை உருவாக்குறதுக்காக நிறைய செட் பண்ணாங்க.
நரேட்டிவ் தான் பண்றாங்க. ரிசல்ட் கம்ப்ளீட்டா வேற மாதிரி வருது. பிரசாந்த் கிஷோர்லாம் என்னெல்லாமோ பேசினாரு. நான் இவனுங்க பேசுற பேச்செல்லாம் கேட்டுட்டு நானும் ரைட்டு, பிஜேபிக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடைச்சிரும், கண்டிப்பா 300+ சீட்ஸ் வாங்கிடுவாங்க தனியாவே, இப்படிலாம் நானும் பேசினேன். நான் தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் இந்த ஒரு 4 பேர் சொல்றாங்கன்னா பரவாயில்ல, எல்லாருமே இதை சொல்லும் போது சரி கரெக்ட் தான் போல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆனா ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் மாத்தி சொன்னாரு, யோகேந்திர யாதவ் மட்டும் கொஞ்சம் மாத்தி சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
யோகேந்திர யாதவ் கூட நான் எப்படி பாக்குறேன்னா, அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் அலிஜென்ஸ் இருக்குங்க, அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் வியூ இருக்குங்க.
ம்.
அவருக்கும் தெரியும் அவர் பேசுறதும் ஒரு கருத்து கணிப்பு, ஒரு கருத்து கொண்டு போய் சேர்க்குது இல்லை. ஆனா அவர் ஒரு டீசென்டான ஹியூமன் பீயிங். அவரை நான் தப்பாலாம் சொல்ல, நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்தியா மாதிரியான ஒரு நாட்டோட ஓட்டிங் பேட்டர்னை நீங்க ஜட்ஜ் பண்ணவே முடியாது.
கண்டிப்பா. எஸ்.
நான் ஒரு தொகுதி பண்றதுக்கே நான் எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்றேன். தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஸ்டேட்ல, ஒரு மாவட்டத்துல, ஒரு தொகுதியில நீங்க ரிசர்ச் பண்றதுல 1008 பிரச்சனை இருக்கு. இந்தியா மாதிரியான ஒரு நாட்டுல, யூபி மாதிரியான பெரிய பெரிய ஸ்டேட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல, யோகேந்திர யாதவா இருந்தாலும் சரி, ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனா இருந்தாலும் சரி, கரெக்டா நீங்க அசஸ் பண்ண முடியாது. இது ஒரு பெரிய நாடு. சோ நீங்க கரெக்டா சொல்றீங்கன்னா அது ஃப்ளூக்கா தான் இருக்கும்.
ம். இருக்கிற அரசியல் சூழலை வச்சு இப்படி இருக்கலாம், இப்படி வரலாம்,
சோ நீங்க ஒரு ஃப்ளூக்கா வேணா சொல்லலாம். யோகேந்திர யாதவ் என்ன கருத்து கணிப்பு எடுத்தார்? அவர் கருத்து கணிப்பை பேஸ் பண்ணிலாம் அவர் சொல்ல, ஒரு விதமான ஒரு அசஸ்மெண்ட், அது கெஸ் தான்.
கெஸ்ஸிங். ஆமா.
சோ அதனால நான் என்ன யோசிக்கிறேன்னா, இப்ப நீங்க என்கிட்ட கேட்டீங்க எவ்வளவு ஓட்ஸ் விஜய் வாங்குவார், இது ஒரு ஜஸ்ட் ஒரு எனக்கு மைண்ட்ல ஒரு நம்பர் இருக்கும்ல, அதை நான் ஓப்பனா உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
ஓகே.
இதுக்கான டேட்டா என்கிட்ட இருக்கானா கிடையாது. நான் ஒன்றும் கருத்து கணிப்புலாம் நடத்தல. 5 to 10% எந்த அடிப்படையில சொல்றேன்னா, ஃபேன்ஸ் ஒரு 2% இருப்பாங்க. அது போக விஜயோட அரசியல், திமுக எதிர்ப்பு, அதை கொஞ்சம் பேர் ஏத்துப்பாங்க. இதெல்லாம் சேர்ந்தா 5ல இருந்து 10 வரைக்கும் வரும். அதை தாண்டி மற்ற மக்களுக்கு அரசியல் இருக்கும், தேவைகளும் இருக்கும். அந்த அடிப்படையில தான் ஓட் போடுவாங்க. சும்மா வரவங்க போறாங்க மாத்தி மாத்திலாம் ஓட் போட மாட்டாங்க. இந்த பேசிஸ்ல நான் சொல்றேன். நீங்க என்ன இப்ப என்ன டேட்டாலாம் கேட்டீங்கன்னா அதெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ நான் சொல்றதெல்லாம் அப்படியே தெய்வ வாக்கெல்லாம் எடுங்கலாம் நான் சொல்லல.
ஓகே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பல கேலி கூத்துகள் நடக்க தான் போகுது. அதையெல்லாம் நம்ம விரிவா பேசலாம். பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.